மழைக்கான வாய்ப்புகள் வந்து பதினைஞ்சாம் தேதி ஒட்டி பதினைந்தாம் தேதி ஒட்டி அந்தமால் கடல் பகுதியில் தென்மேற்கு வங்கக் கடல் பகுதியில் இலங்கை ஒட்டி நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் நிலவுகிறது கடலோர மாவட்டங்களில் வடகடலோர மாவட்டம் மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் தமிழகத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எழுபத்து ஆறு இடங்களில் கனமழை பெய்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் இன்று காலை தெரிவித்தது அதிகபட்சமாக நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரையில் நூற்று எண்பத்து இரண்டு புள்ளி நான்கு மில்லி மீட்டர் மழை பதிவாகியுள்ளது தலைஞாயிறு மற்றும் வேளாங்கண்ணி போன்ற நாகப்பட்டினத்தின் மற்ற பகுதிகளிலும் மழை பெய்துள்ளது சென்னையிலும் கொளத்தூர் மாதவரம் அம்பத்தூர் பெரம்பூர் மற்றும் ஐயப்பாக்கம் ஆகிய இடங்களில் கனமழை பதிவாகியுள்ளது நீர்மட்டம் முழுவதும் நிரம்பியதால் மூன்று அணைகள் இன்று திறக்கப்பட்டன பூண்டி நீர்த்தேக்கத்திலிருந்து ஆயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டது திருவண்ணாமலை சாத்தனூர் அணையிலிருந்து வினாடிக்கு பதிமூன்று ஆயிரம் கன அடி நீர் திறக்கப்பட்டது இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மைய தலைவர் பாலச்சந்திரன் கூறியதில் வடகிழக்கு பகுதிகளில் மழை தீவிரமாக உள்ளது அடுத்த இருபது மணி நேரத்தில் தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் மிக கன மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றார் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இலங்கையை ஒட்டி நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் நிலவுகிறது இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்து வரும் பன்னிரெண்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறையக்கூடும் இதன் காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழக புதுவை காரைக்கால் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக உள்ளது கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களிலும் உள் மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் மழை பெய்துள்ளது அதிகபட்சமாக நாகப்பட்டினம் மாவட்டம் கோடிக்கரையில் பதினெட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது நான்கு இடங்களில் மிக கனமழையும் எழுபத்தி ரெண்டு இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது கடந்த இருபத்தி மணி நேரத்தில் அடுத்து வரும் இரு தினங்களுக்கு தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கடலோர மாவட்டங்களில் வட கடலோர மாவட்டம் மற்றும் தென்தமிழ் கடலோர மாவட்டங்களில் ஓரி இடங்களில் முதல் மிக கனமழையும் நெல்லை தூத்துக்குடி தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஓரி இடங்களில் அதிகனமழைக்கும் வாய்ப்புள்ளது மேலும் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி பெரம்பலூர் திருச்சி கரூர் திண்டுக்கல் திருப்பூர் கோவை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது நாளை தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் தமிழக கடலோர படி பகுதிகள் மன்னார் வளைகுடா குமரிக்கடல் லட்சத்தீவு பகுதிகளில் பலத்த காற்றானது மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிக்கு பன்னீர் இன்றும் நாளையும் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு நாற்பத்தேழு சென்டிமீட்டர் இந்த காலகட்டத்தின் அளவு நாற்பது சென்டிமீட்டர் இது இயல்பை விட பதினாறு சதவீதம் அதிகம் தற்பொழுது இரண்டு மணி வரை அளவில் பதிவான மழை அளவை பொறுத்த வரைக்கும் நெற்குன்றத்தில் பத்து சென்டிமீட்டர் மீனம்பாக்கத்தில் எட்டு சென்டிமீட்டர் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஏழு சென்டிமீட்டர் தரமணியில் ஏழு சென்டிமீட்டர் பூந்தமல்லியில் ஆறு சென்டிமீட்டர் நந்தனம் ஆறு சென்டிமீட்டர் கொலப்பாக்கம் ஐந்து சென்டிமீட்டர் ஏசிஎஸ் மெடிக்கல் காலேஜ் பூந்தமல்லி ஐந்து சென்டிமீட்டர் இது மா இதுவரைக்கும் பதிவானது இதெல்லாம் டெல்டா மாவட்டத்தில் மணல்மேட்டில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பதினோரு சென்டிமீட்டர் வரை பதிவாகிக்குது இது ரெண்டரை மணி வரைக்கும் இது வரைக்கும் உள்ளது தொடர்ந்து இதுவரை ஓகே ஒரு சில இடங்களில் வந்து பனிப்பொழிவு காலையில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்திருக்கு இப்போ பனிப்பொழிவு இருக்காது மழை பெஞ்சிட்டு இருக்கும் போது பனிப்பொழிவு இருக்கு காட்டில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்துல உங்களுக்கு மழை தொடர்ந்து மழை பெய்யல கேப் இருக்கும் பொழுது அந்த காட்டுல பனியில அந்த கண்டன்ஸ் ஆகிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியும் அது ஈரப்பதம் நிறைய அதிக ஈரப்பதம் இருக்கிறதுனால காற்றில் இருக்கக்கூடிய தூசியில் பதியும் பொழுது உங்களுக்கு அப்படி தெரியும் மழை வேண்டும் போது அது இதுவாயிடும் காற்றழுத்த தாழ்வு பகுதியுடைய இயல்பு அப்படி இது புயல் இல்லையா இது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கிடையாது காற்றழுத்த தாழ்வு பகுதியுடைய இயல்பு அப்படித்தான் இருக்கும் அது வந்து வீக்கான சிஸ்டம் பகல் நேரம் இரவு நேரம் வேறுபாடு இருக்கும் ஒரு நாளில் வந்து காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் வேறுபாடு இருக்கும் செல்ஸ் டெவலப் ஆகணும் செல்ஸ் டெவலப் ஆகும்பொழுது இடையில் பட்ட நேரத்தில் உங்களுக்கு ஏற்ற இறக்கத்தோட மழை இருக்கும் ஆமாம் வழு தொழு குறையிறதுக்காக படிப்படியாக தான் வலு குறையும் பொழுது படிப்படியாக குறை குறைந்து மேற்கு திசையில் நகர்ந்து செல்கிறது அதனால குறைஞ்சிக்கிட்டு இருக்கும் இப்போ வரக்கூடிய இது வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மழை கொடுத்துருக்கு பரவலாக பார்க்கும்போது பெரும்பாலான மிதமான மழை அங்கங்க தான் நமக்கு வந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு கண்டிப்பா இந்த சிஸ்டம் வந்து மிக வந்து நம்ம மன்னார் வளைகுடா பொது நிலை கொண்டிருக்கிறது தொடர்ந்து மிக மெதுவாக நடந்துட்டு இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா அந்த மேகக்கூட்டங்களே பார்க்கும் பொழுது மொத்தமா தான் இருக்கு தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கு பறவை இருக்கிறது மெதுவாக நடந்துட்டு இருக்கு நகரும் பொழுது உங்களுக்கு வந்து தென்தமிழக மாவட்டங்களிலே இருக்கும் அது மெதுவாக நடந்து செல்லும் பொழுது குமரிக்கடல் பகுதியிலிருந்து அந்த பகுதிக்கு காற்றினுடைய இது செல்லும் பொழுது காற்றில் ஈரப்பத குவிதல் மாயர்ஸ் கன்வர்ஜன்ஸ் அப்படி இருக்கும் பொழுது இரவு பகுதியில் வரும்பொழுது உங்களுக்கு மழை கிடைக்கும் வரும் பொழுது அந்த இடத்தில் மேற்கு தொடர்ச்சி மழையும் காரணமாகவும் அங்கேயும் சில பகுதிகளில் வாய்ப்பு இருக்கு ஒரு திரை ஒரு திற ம் கொடுத்துருக்கோமே அதுதான் இப்ப சொல்கிறோம் ரெட் அலர்ட் ஆள ஒரு இடத்துல என்டையர் இது கிடையாது நம்ம சொன்ன மாதிரி மூன்று இது தென்காசி தூத்துக்குடி நெல்லை மாவட்டங்களில் ஒரு இடங்களில் அதிகனமழைக்கும் பெரும்பாலும் வடகடலோர மாவட்டங்களில் கனமழைக்கும் இரண்டு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு அது குறித்து அவ்வப்பொழுது டிசம்பர் டிசம்பர் ஏன்னா பொதுவாக அக்டோபர் முப்பத்தொன்று வரை வடகிழக்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை இன்றைக்கி முப்பத்தொன்னாம் தேதி ஆயிடுச்சுன்னு நிற்காது சில கட்டங்களில் மூ மூன்று வருஷம் இதில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய இதில் பார்த்தீங்கன்னா மூன்றில் ஒரு வருட காலகட்டங்களில் சில சமயங்களில் ஜனவரி மாதத்துக்கும் போகுது பதினஞ்சு தேதி வரைக்கும் போகிறது அந்தந்த காலகட்டத்தில் அதனுடைய இயல்பு பொறுத்து எக்ஸ்டெண்ட் ஆகும் சில சமயம் சீக்கிரம் முன்னாடி இருக்கும் தற்போதைய காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது கடந்த காலகட்டத்தான் பார்க்கும்பொழுது ஜனவரி அஞ்சு கடந்த ஆண்டு வந்து ஜனவரி பதினஞ்சு அந்த மாதிரி பொங்கல் வரைக்கும் கூட போயிருக்கு அது இப்போ ஒரு பை வீக்லி ஃபோர்காஸ்ட் வரும் இல்லையா அதுလို உங்களுக்கு தெரியுமா அந்த 16 ஆம் தேதி இருந்து வாய்ப்பு கனம் மலைகான தேதி ஒட்டி 15 தேதி ஒட்டி அந்தமான் கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகるcana வாய்ப்பு இருக்கிறது அதன் நகர்வு அதனால ஏற்படக்கூடிய மழை அது குறித்த விவரங்கள் அடுத்து வரக்கூடிய கூடியதுல தெரிவிக்கப்படும்

ஒரு வானிலை நிகழ்வு என்பது பலவிதமான காரணங்களால் நிகழக்கூடிய ஒரு விஷயம் உன்னோட ஒன்று சில சமயங்களில் எல்லாமே ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து செயல்படும் பொழுது கணிப்புகள் சரியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் பல ஒவ்வொன்று எதிர் எதிர் திசையில் சில சமயங்களில் நகர்ந்து செல்லும் பொழுது கணிப்புகள் தவறி போருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அது வந்து சயின்ஸோட நிலை டெக்னாலஜி மட்டும் வந்து பத்தாது டெக்னாலஜி உங்களுக்கு வந்து டெக்னாலஜிங்கிறது பேசிக்காக நம்ம நினைக்கிறது கருவிகள் இருந்தாலே எல்லாமே நல்ல கருவிகள்ங்கிறது உங்களுக்கு ரீடிங்ஸ் தான் கொடுக்கும் அந்த ரீடிங் வச்சு என்ன பண்ண போகிறோம் இட் இஸ் நாட் ஒன்லி வாட் யூ ஆர் கோயிங் இட் இஸ் சயின்ஸ் அறிவியல் வளரும் பொழுது தொழில்நுட்பம் வளர்ந்தவங்களுக்கு தேவை தான் அறிவியலும் தொழில்நுட்பம் வளரும் பொழுது தான் எதிர்பார்க்கப்படுகின்ற துல்லியத் தன்மை கிடைக்கும் அது இல்லாத போது இப்போ வந்து சமீபத்தில் கூட கேட்டிருப்பீங்க ஓகே ஒரு நிமிஷம் இந்த பெஞ்சல் புயலுக்கு கேட்கறது அதுதான் கேட்குறீங்க நீங்க அதுதான் முன்னாடி சொன்ன மாதிரி வானிலைகள் முழுமையாக குறிப்பாக புயல் பத்தி கேட்டிங்கன்னா கூட முழுமையான அறிவியல் கிடையாது இட் இஸ் நாட் கம்ப்ளீட் சயின்ஸ் அதனுடைய ஆரம்பம் முதல் இறுதி வரை பலவிதமான ஃபேக்டஸ் வொர்க்கால் இது வந்து ப்ராடா பார்க்க முடியும் புயல் பத்தி சொல்லிட்டு இருக்கேன் மற்ற எது இருந்தாலும் சரி இன்டர்னல் டைனமிக்ஸ் எக்ஸ்டர்னல் இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளே நடக்கின்ற நிகழ்வுகள் வெளிப்புறத்திலிருந்து வரக்கூடிய தாக்கங்கள் இது எல்லாமே சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம் அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா பேசிக்காக சைக்ளோனை பொறுத்த வரைக்கும் சீ சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் கடலுடைய உள்ளடக்கம் வெப்ப உள்ளடக்கம் காற்றில் கீழ்ப்பகுதியில் காற்று உவிதல் மேற்பகுதியில் எந்த அளவுக்கு டைவர்ஜன்ஸ் ஆகுது காற்று எப்படி திசை மாறுது காற்றுக்கும் வளிமண்டலத்துக்குள்ள இன்ட்ராக்ஷன் மே கூட்டங்கள் எப்படி உருவாகுது அதனால என்ன ஹீட் ரிலீஸ் ஆகுது ப்ளஸ் அந்த புயலுடைய நகர்வு வேகம் இது மாதிரி பலவிதமான காரணிகள் இன்று வரைக்கும் நமக்கு ஃபேக்டர்ஸ் அறியப்பட்டிருக்குது இன்றும் தெரிந்து கொள்ள வேண்டிய இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது இப்போ வந்து ஒரு புயல் உருவாகாத போது மெதுவாக காற்று வந்து பொதுவாக நேர் திசையில் போகும் புயலுங்கிறது சுழலும் அப்போ நேராக சென்று கொண்டிருக்கின்ற காற்று சுழலுங்கிறபோது திசை மாறணும் அப்போ அது என்ன இது ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுகிறது அதுக்கு பின்னாடி எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் சக்தியின் பரிமாற்றங்கள் இருக்கிறது இது முழுமையாக அறியப்பட வேண்டும் இன்றைய தினத்தில் இது வந்து முழுமையாக அறியப்படவில்லை புயல்கள் இருந்தாலும் சரி வானிலைகள் இருந்தாலும் எல்லா சயின்ஸும் நம்ம வந்து கம்ப்ளீட் சயின்ஸ் இட் இஸ் நாட் அ கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்ட் ஃபிசிக்ஸ் அப்படி இருக்கும் பொழுது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா புயல் கரையை கிடக்கின்ற பகுதி பெரும்பாலும் நம்ம அறிக்கையில் வந்து அந்த டைட்டில் சொன்னது வந்து புதுவை கரைகள் கரையை கடக்குன்னு சொல்லியிருந்தோம் புதுவை கரைகள் கரையை கடந்தது எதில் வந்தது நிலை மாற்றம் புயலாக இருக்கும் இல்லை புயலாக வாழ்வதற்கு அற்றம் இல்லை காரணம் அவ்வப்பொழுது அதனுடைய வலுவின் மாற்றங்கள் ஏற்பட்ட காரணத்தால் கணிப்புகளுக்கு வெளியிடப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டது இது ஏன் காரணம்னா ஃபஸ்ட்டு அது நிலநடுக்கோட்டு அருகில் உருவாகி மேலே நகர்ந்து வந்து இலங்கைக்கு அருகில் உரசி நின்ற பொழுது நிறைய மழை கொடுத்தது அப்போ அதனுடைய எனர்ஜி கம்மியாயிடுச்சு அங்கிருந்து நேரம் நம்ம மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து கரையை ஒட்டி வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சற்று கடலுக்குள் சென்றது அப்போ வடகிழக்கு திசையில் நகர்ந்து சென்ற பொழுது அதுக்கு சக்தி அதிகமாச்சு அப்படி சக்தி அதிகமாக பிறகு அதுக்கப்புறம் வேகங்கள் மாறுபாடு நிறைய வேகம்னு பார்த்தோம் நம்ம சில சமயங்கள் பதினைந்து கிலோமீட்டர் வேகம் திடீர்னு ஒரு ஜீரோ கிலோமீட்டர் இதுக்கு நகராமல் இருந்தது இப்படி பலவிதமான காரணங்கள்லாம் இருக்கும் பொழுது எல்லாமே சேர்ந்து பார்க்கும் பொழுது செயற்கைக்கோள் கணினி மாதிரிகள் இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அந்த முதல் மாலை அளவில் சொன்னோம் அதுக்கு சாத்தியமில்லை என்று பிறகு இரவில் அது அது வளர்ச்சி பெறக்கூடிய சூழ்நிலை வந்த பொழுது அடுத்த நாள் காலையில் தெரிவிக்கப்பட்டது இது இங்கு மட்டும் இல்லை அட்லாண்டிக் கடல் எந்த கடலில் கடந்த வருடம் அக்டோபர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓட்டீஸ்ங்கிற புயலுக்கு கொடுக்கப்பட்ட கணிப்புகள் நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் தான் காற்று இருக்கும் என்று சொல்லப்பட்டது ஆனால் வீசப்பட்ட அந்த ஓட்டிஸ் புயல் வீசும் பொழுது அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசியது வந்து ஏதோ இத்தனைக்கும் அங்கெல்லாம் இத்தனை வகையான கருவிகள் புயலுக்குள் விமானங்களை செலுத்தி ஆய்வு விமானங்கள் ரெக்கனைஸ் பிளைட்ஸ் அவற்றின் மூலமாக விவரங்களை பெற்று கூட கணிப்புகள் செய்யப்படுகிறது அப்படி இருந்தாலும் கணிப்புகள் தவறுகின்ற பொழுது அதனுடைய டிஃபிகல்ட்டி தெரிஞ்சுக்கணும் சயின்ஸோடைய டிஃபிகல்ட்டி புரிஞ்சுக்கணும் இது லாட் ஆஃப் எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தால் கூட அவங்களாலேயும் அந்த இது போகலை இது வந்து தொழில்நுட்பம் மட்டும் கிடையாது அறிவியலும் முக்கியம் ஆக முழுமையாக அறிவியல் அறியப்பட வேண்டும் அந்த அறிவியல் கணினி உள் உள்ளீடு சிறப்பிட வேண்டும் இதெல்லாம் செய்யப்படும் பொழுது இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வருது இது மாதிரி முயற்சிகள் தொடர்ந்து பண்ணுறாங்க அதனால்தான் ஒவ்வொரு நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை புயல்கள் பற்றி ஆய்வு செய்யக்கூடியவர்கள்லாம் ஒரு இடத்தில் கூடி இன்று எந்த அளவில் இந்த வரைக்கும் இந்த நான் கடந்த நான்கு ஆண்டுகளில் எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்னென்ன ஒன்று செய்யணும் இந்த மாதிரி ஆய்வுகள் செஞ்சு தொடர்ந்து கண்காணிப்போம் ஸோ சயின்ஸ் இஸ் அ கண்டினியூஸ் டெவலப்மெண்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு எங்கேயும் எழுதி வைக்கலஜி டெக்னாலஜி என்பது மட்டும் கிடையாது அறிவியல் சயின்ஸ் ஹஸ் டு டெவலப் அப்படிங்கிற பொழுது அறிவியல் அறிவியல் பற்றி பேசுவோம்

சைக்கிள்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகக்கூடியது கொண்டு இருக்குது அதே மாதிரி திசை மாற்றத்திலும் வேறுபாடுகள் இருக்கலாம் என்று கணிக்கப்பட்டிருக்கு ஆனால் எதுவுமே உறுதியாக இவ்வளோதான் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய ஆய்வுகள் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நமக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி எல்லாம் பார்க்கும் பொழுது இப்போ நம்ம முன்னாடி சொல்லும்போது இந்த படங்கள்லாம் பார்த்திங்கனா புயலுக்குள்ளே அந்த விமானங்கள் சென்று படம் எடுக்கக்கூடியது இந்த மாதிரி விமானங்கள்ல உள்ளே போய் எடுக்கக்கூடிய விஷயங்கள் அந்த இருக்கும்பொழுது பொழுது கிளைமேட் சேஞ்சினால் ஏற்படக்கூடிய விளைவுகளில் ஸ்ட்ராங்காக இருக்கலாம் அதனுடைய நகர்வு பாதையில் வேறுபாடுகள் ஏற்படலாம் அதை தவிர்த்து அசிமெட்ரியின் கன்வெக்ஷன் என்பாங்க ஒரு புயலுக்குடிய சுற்றிலும் மேகக்கூட்டங்கள் உருவாகுவதில் சமச்சீராக உருவாகாது ஒரு பகுதியில் உருவாகும் இன்னொரு பகுதியில் உருவாகாது இதெல்லாம் பொறுத்து தான் அதனோட நகர்வு மற்ற எல்லாமே எடுக்கக்கூடியது எது ஏறி இப்பொழுதெல்லாம் துவங்கி இருக்கிறாங்க அது பற்றி முயற்சிகள் எல்லாம் நடந்துக்கிட்டிருக்கு சார் 16% வந்து அது ஏறியதுக்கு இதுவரை பெய்த மழை மார போறது இல்ல இன்னும் எது மழை பெயஞ்சாலும் அது அடிஷனலா தான் வரப்போகுது போகுது நாற்பத்தி ஏழு சென்டிமீட்டர் இயல்பு நாற்பது சென்டிமீட்டர் இன்னும் நாலு சென்டிமீட்டர் தான் எல்புக்கு டிசம்பர் வரைக்கும் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் நான்கு மூன்று மாத காலங்களுக்கும் இயல்பு அளவு வந்து நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் இன்னைக்கு வரைக்கும் நாற்பது சென்டிமீட்டர் ஆயாச்சு இன்னும் நாலு சென்டிமீட்டர் தான் வரும் பரவாயில்ல நாட்டு சென்னைக்கு இல்லை சொல்வது தமிழகம் அடுத்த ஸ்டெல் வரும் பொழுதும் எப்படி இருந்தாலும் இதை விட பெய்த மழை குறைய இல்லை நிச்சயமாக பதினாறு சென்டிமீட்டர் இப்போ பதினாறு சதவீதம் இயல்பை விட அதிகம் இரண்டு மூன்று சதவீதம் அதிகமாகலாம் அதுக்கப்புறம் மழை பெய்யாமல் போனாலும் பழையபடி இதே பதினாறு சதவீதம் மேல்பை இயற்பட்டி நாலு சென்டிமீட்டர் நாலு சதவீதம் ஒரு சென்டிமீதம் அளவில் இருந்தது அதுதான் அந்த